கோவையில் நடைபெறும் ஆர்எஸ்எஸ் விழாவில் அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ்.பி.வேலுமணி பங்கேற்றிருக்கிறார். அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஆர்எஸ்எஸ் அமைப்பின் தலைவர் மோகன் பகவத்துடன் அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ்.பி.வேலுமணி அமர்ந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ரவீந்திரன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ரவீந்திரன், செய்தி குறித்த முழு விவரம்.
வணக்கம். இந்த கோவை பேரூர் ஆதீன மடம் மற்றும் ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு விழாவானது தற்போது நடந்து வருகிறது. இதில் சிறப்பு விருந்தினராக ஆர்எஸ்எஸ் தேசிய தலைவர் மோகன் பகவத் அவர்கள் கலந்து கொண்டுள்ளார். தற்போது பார்த்தீங்கன்னா இந்த விழாவில் பார்த்தீங்கன்னா பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் அமைச்சர் எஸ்.பி.வேலுமணி, திருச்செந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் மற்றும் முக்கிய விருந்தினர்கள் கலந்து கொண்டுள்ளனர். விழாவானது பேரூர் ஆதீன மட வளாகத்திற்குள் நடைபெற்று வருகிறது. இவ்விழாவில் சிறப்புரையாக மோகன் பகவத் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ரவீந்திரன்.